அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகிறோம் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை காலன் மந்திரவாதியை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை கடப்பா கனகாவை பிடிக்குமா, இல்லை வீணாக்காவை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ துர்கா சீரியலாக மாறிட்டு வந்துட்டுருக்குது. ஏன்னா சீரியலுக்குள்ளே இன்னொரு சீரியலை ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட துர்கா துர்கான்ற பேரில் மாசாணி அம்மன் கோயிலில், அதாவது கௌரி அம்மன் கோயிலில் நடந்த திருட்டை பற்றி ஒரு சீரியலாக எடுத்து மொத்த ஜமீன் குடும்பத்தையும் உட்கார வச்சு நம்மளோட துர்கான்ற பேரில் சீரியலை ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க நம்மளோட துர்கா. இதெல்லாம் பார்த்தா நம்மளோட ஆவடியப்பனோட தம்பி ஜனாவுக்கு பீதி ஆகிட்டுருக்குது. கடைசியில் கரெக்டாக கோயில் சிலையை திருட போன கும்பல் கோயில் சிலைக்கிட்ட போகும்போது சீரியலில் தொடரும்னு போட்டு வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் இப்படி ஒரு பக்கம் இருந்தாலே நம்மளோட ஆவடியப்பன் வந்ததும் வராதமா எங்கடா அந்த சீரியலை குடிச்சுப்புட்டு உளறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தம்பியை பிடிச்சி திட்டிகிட்டு இருந்தார். அப்போ அந்த சபதி, அதாவது அந்த கோயில் பூசாரியே வீடியோ எடுத்து அதை ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தாரு நம்மளோட ஜனம். அதை காட்டினதும் நம்மளோட ஆவடியப்பனுக்கு அப்படியே அள்ளு விட்டு போச்சுங்க. நம்மளோட துர்கா வந்து இனி செத்தவங்களுக்கெல்லாம் உயிர் கொடுத்துட்டு வராங்க. இது என்ன ஏதுன்ட்டு ஒன்றும் தெரியலைங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலே நம்மளோட காவேரி கோயில் கும்பாஷ விரதம் இருக்கிறதுனால பசியும் பட்டினியுமா வீட்லேயே திருடி திங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ண நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.